வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹியூமிக், அதாவது மண்ணை மண்ணினுடைய தரத்தை பிஹெச் லெவல், அதாவது மண்ணை வந்து மண் அப்படின்னு சொன்னோம்னா அதற்கான கார அமிலத்தன்மை எல்லாமே இருக்குன்னு அதை வந்து சரி பண்ணுறது இந்த ஹியூமிக் தான். இது செய்கிற வேலை எந்த உரமே செய்ய முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா சில பேர் இது உரம் கிடையாது அப்படிம்பாங்க. அவங்க வந்து இயற்கையை பற்றி தெரியாதவங்க. ஏன்னா இது உரம் செய்கிற வேலையை விட அதிகமாக செய்யும். இது பாருங்க, ஒரிஜினலாக இல்லையா அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சு போய் நம்ம தண்ணியில் போட்டோம்னா எந்த அளவுக்கு மின்னுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். கலப்படமாக இருந்ததுன்னா தூளாக இருக்கும். இதை போடுப்பா, கொஞ்சம் கொஞ்சம் உளுந்துச்சு, அப்படியே கொஞ்சம் இந்த ஓரமாக போடு பாருங்க. லைட்டாக நாலு துளி போதும். சும்மா நம்ம நெத்தியில் பொட்டு வைக்கிற அளவுக்கு இந்த போட்டிருக்கான், இந்த கொஞ்சம் உளுந்துருக்கு. எந்த அளவுக்கு தண்ணி அப்படியே கருப்பாக மாறுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி மாறணும். இந்த மாதிரி மாறினால் மட்டும்தான் நமக்கு அது ஒரிஜினல் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
அடியில் மாறுதுங்க.
சரி போடு, தண்ணி எடுத்து இதை பாருங்க. இப்போ நம்ம கலக்கி விடுறோம். கலக்கும் போது எப்படின்னு பாருங்க, அப்படியே மாறும் பாருங்க.
ஃபுல் பிளாக்காக மாறுது.
தண்ணி அப்படியே பிளாக்கா இந்த மாதிரி மாறணும். கொஞ்சம் தண்ணிக்கே கொஞ்சம் பவுடருக்கே வந்து தண்ணி இது மாதிரி பிளாக்காக மாறினால் மட்டும்தான் நம்ம தரமான பவுடர். ஏன்னா நம்ம தரமான பவுடர் கொடுத்தால் மட்டும்தான் ரிசல்ட் வரும். அப்படியே அள்ளி போட்டுக்கிட்டே போடுப்போம். அதை பிடிச்சி அள்ளி போடு, இன்னும் போடு பாருங்க. இந்த கரைசல் கொடுக்கறதுனால நம்ம மண்ணும் பொது பொதுன்னு ஆயிரு, கார மண் அமில மண் எல்லாமே வந்து சரியான அந்த தண்ணி உழுவுற இடத்துல போட சரியான சத்தம் மாறு மாறுது அப்படின்னாவே நம்ம இந்த ஹியூமிக், அதாவது நம்ம பலதானி விதைப்பு தான் இவ்வளவு நாளாக விதைப்போம். பலதானி விதைப்பு விதைக்கிறதுக்கு மாறா இதை நம்ம கொடுக்குறோம். பலதானி விதைப்பு விதைச்சா மட்டும்தான் மண்ணில் வந்து மண்ணின் அங்கக கார்பன்னு சொல்லக்கூடிய ஆர்கானிக் கார்பன் நமக்கு கிடைக்கும். அந்த வேலையை வந்து இந்த ஹியூமிக்கு செய்யுது. இந்த ஹியூமிக் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணின் நீர்பிடிப்பு தன்மை, மண்ணை பொது பொதுன்னு ஆக்கிறது, வேர் வளர்ச்சியை தூண்டுறது, வேர் வளர வைக்கிறது அனைத்தையும் செய்யக்கூடியது இந்த ஹியூமிக்கு தான். ஹியூமிக்கை கரைக்கிறது இந்த மாதிரி தான் கரைக்கணும். நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கினீங்க, கரைச்சி பார்த்துட்டு கரைக்க முடியலைங்க, அப்படியே ஒட்டிக்குது அப்படின்னீங்க. இந்த மாதிரி தண்ணி உழுவ உழுவ அப் தண்ணி நம்ம விட்டு ப்ரெஷராக பிடிச்சா கொஞ்சம் கொஞ்சமாக போட, இந்த மாதிரி ப்ரெஷரை விட்டு பிடிச்சோம்னா தான் நமக்கு வந்து அது கரையும். இல்லைன்னா தண்ணி பேரலில் வழியாக வச்சுக்கிட்டு ஒரு குச்சியில் சுற்றி விட்டு சுற்றி விட்டு சுற்றி விட்டு சுற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, கரைஞ்சது. இரநூறு லிட்டருக்கு இப்போ இரநூறு லிட்டரு பேரல் தான் இப்போ நம்ம போட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ தான் போட்டிருப்போம். எந்த அளவுக்கு நுரையும் கருப்பு தன்மையுமா இருக்குதுன்னு பாருங்க.
இந்த அளவுக்கு நல்லா வரணும். ஹியூமிக் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரிஜினலாக இருந்ததுன்னா இந்த மாதிரி மாறும். இந்த மாதிரி மாறினால் மட்டுமே தான் நமக்கு பலன் கிடைக்கும். நம்ம கொடுத்தா நம்ம ஹியூமிக்கெல்லாம் இப்போ இதை கொடுத்தோம் அப்படின்னா ஒரே வாரத்திலேயே நமக்கு ஒரு டைம் அல்லது ரெண்டு டைம்லேயே உங்களுக்கு மாற்றம் தெரியும். பாருங்க எந்த அளவுக்கு நம்ம நல்லா வேலை கருப்பாக மாறுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி மாறினால் மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதை நான் ரொம்ப நாளாக போடலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆள் கிடைக்கல, வீடியோ எடுக்க இன்னைக்கு தான் கிடைச்சிருக்குது பாருங்க. ரெண்டாவது இது வந்து சாணப்பாசி கரைசல். நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து இது கொடுக்குறோம். இப்போ ஹியூமிக்காவது நம்ம காசு கொடுத்து வாங்குறோம். இந்த சாணப்பாசி கரைசல்ங்கிறது விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை அதை எப்படி தயாரிக்கணுங்கிற வீடியோ லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். முடிஞ்சவங்க தயாரிச்சுக்கலாம், முடியாதவங்களுக்கு நம்ம தாய் தருவமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா இந்த ஒரு லிட்டர் சாணப்பாசி கரைசலை வச்சு இரநூறு லிட்டராக மாற்றிக்கலாம். ரெண்டே ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை இருந்தால் போதும். அதை வந்து ஒரு வாரம் இதுக்கெல்லாம் வந்து ஸ்டேஜ் கிடையாது, நம்ம ஃபுல்லாக வெயிலில் தான் வைக்கிறோம். வெயிலில் வளரக்கூடிய பாக்டீரியா இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஒரே வாரத்தில் தயாராகிடும். காலை மாலை களை கொடுங்க, களை கொட்டோம்னா ரெடி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஆயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மீன் அமிலம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இது இனிமேல் எடுத்து ஊற்றிட்டு பூசு தான் போடணும், தண்ணி மட்டும்தான் வச்சுருக்கோம். இது இப்போ இருக்குது. மீன் அமிலம் போடும்போது பார்த்தீங்கன்னா நான் மூணில் ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை, சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து லிட்டரு, மீன் கழிவு ஒரு இருபது கிலோ போட்டோம்னா ரெண்டே நாளில் மீன் கழிவு கரைஞ்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு நாளில் நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் நாற்பது ஐம்பது நாள் ஆகும், மீன் கழிவு கரையாது. ஆனால் இது கரைஞ்சிடும். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா இது புண்ணாக்கு கரைசல் என்பிகே. நம்ம அனைத்து விதமான புண்ணாக்கியும் வச்சு போட்டுக்கிறோம். இது போட்டுக்கிட்டா இதெல்லாம் மாத கணக்கில் வச்சுக்கலாம். நம்ம தேவைங்கிறப்ப ஏக்கருக்கு ஐம்பது லிட்டர் நூறு லிட்டர் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இதுக்கு செலவு கிடையாது. புண்ணாக்கு ப்ளஸ் நம்ம தயாரிக்கிற சாணப்பாசி கரைசல் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆயிரம் லிட்டர் பேரலில் போட்டு வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாணப்பாசி கரைசல் நமக்கு நல்லா ரிசல்ட் வர்றதுனால ஸ்டாக் வச்சு கொடுக்குறேன். அது ரெண்டு வாழைப்பழத்துலேயே பொட்டாஸ். இதனால வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொட்டாஸ்னால் உரக்கடையில் தான் போய் வாங்கினேன். நம்ம இயற்கை முறையிலேயே தேங்காய் எண்ணெயை கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெய் கரைசல் கொடுத்துருக்கோம் பாருங்க, லோகு இயற்கை விவசாயிங்கிற யூடியூப் சேனலில். அது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், அனைத்து எண்ணெயும் ஒரு லிக்யூடு நம்ம எண்ணெய் கரைப்பான்னு வச்சுக்கிறோம். அதை வச்சு கரைச்சி கொடுத்துட்றோம். அனைத்து விதமான பயிர்களுக்கும் கொடுக்கலாம். அந்த குச்சி காட்டுக்கெல்லாம் நம்ம அதான் கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னா அதிகமாக கொடுக்கல. இதுவே இப்போ எவ்வளோ வளர்ந்து போச்சுன்னு பாருங்க. அதனால வந்து வளர்ச்சி இதில் அதிகம். நம்ம வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுவரையிலும் நமக்கு நாமே தயாரித்து கொடுக்கறதுனால தான் நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது. இப்போ காட்டுக்கு வாங்க போவோம், தண்ணி பாய்க்கிறது. இப்போ மல்லிகைப்பூ செடிக்கு கொடுக்குறோம்.
நம்ம காட்டுக்கு இப்போ ஹியூமிக் இந்த மல்லிகைப்பூ செடி காட்டுக்கு தான் கவாத்து பண்ணி விட்ருக்குறோம். இதுக்கு தான் கொடுக்க போகிறோம். நம்ம இதில் தான் ஸ்ப்ரேயர் வந்து ஓசில் இழுத்துக்கிட்டு போய் தான் அடிப்போம். பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி தண்ணி உண்டுனா ஒரு இடத்துல பார்த்தா நமக்கு தெ நல்லா தெரியும் அந்த ஹியூமிக்கோடைய பவர். நம்ம ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கரு கரு கருன்னு வரும், தெரியுதுங்களா? ஒரு கிலோ போட்டிருக்கோம் இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு. எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள். எல்லா பக்கமும் எல்லா தண்ணியிலையுமே அந்த கருகருப்பு தன்மை தெரியும். இந்த மாதிரி நம்ம கொடுக்கறதுனால தான் நம்மளுடைய செடி வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குது, நல்லா ஈல்டும் வரும், மண்ணினுடைய எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. நோய் வர்றது இந்த மாதிரியானது அனைத்தையும் தாங்கி வளர்கிறதுக்கு இந்த மாதிரி மண்ணில் வந்து உயிர்ச்சத்து இருக்கணும். என்னதான் உரம் கொடுத்தாலும் மண்ணில் நமக்கு தேவையான அங்கக கார்பன் பிஹெச் லெவல் இல்லை அப்படின்னா அது வேலைக்கு ஆகாது. பாருங்க, இதில் நல்லா தெரியும் எந்த அளவுக்கு வருதுன்ட்டு. நம்ம பார்த்திங்கன்னா ரெண்டு செடிக்கு நடுவில் தான் கொடுப்போம். இதுக்கே வந்து நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா நமக்கு வந்து ரெண்டு செடிக்கு நடுவில் இருந்ததுனா தான் அந்த பக்கம் இருக்கிற செடியோடைய வேர் இந்த பக்கம் இருக்கக்கூடிய செடியோடைய வேர் நல்லா வளரும். வளர்ந்து வந்து இங்கே தண்ணி எடுக்க வரும்போது அங்கே இருக்கிற சத்தையெல்லாம் எடுத்துக்கிட்டு வரும். முடிஞ்ச வரைக்கும் களையை நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நம்மளுடைய சொல்கிற மாதிரி காடு குப்பையாக தான் இருக்கணும், வீடு சுத்தமாக தான் இருக்கணுங்கிற மாதிரி நம்ம வெட்டுற தலையை பூரா உள்ளேயே போட்டுக்குவோம். அதுவே அதுக்கு உணவாக மாறிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த சாணப்பாசி கரைசல், ஹியூமிக்கு, எண்ணெய் கரைசல், மெயினாக எண்ணெய் கரைசல் கொடுப்போம். போன தடவை எண்ணெய் கரைசல் கொடுத்து தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைச்சிது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம காட்டில் இருக்கக்கூடிய சத்து நுண்ணுயிரிகள் அதுதான் நம்மளுடைய ரிசல்ட்டுக்கு ஒரு உதாரணம். பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்மளுடைய அனுபவ பதிவு. நம்மளுடைய அனுபவத்தை தான் லோகு இயற்கை விவசாயிங்கிற யூடியூப் சேனலில் போடுறோம். புதுசாக வரக்கூடிய இயற்கை விவசாயிகள் அல்லது இயற்கை விவசாயத்துக்கு மாறுற விவசாயிகளுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும்னு நம்புகிறோம்.